இப்போ தான் நம்ம கடைக்கு நண்டு வந்ததுங்க. சும்மா நண்டெல்லாம் இன்றைக்கி அவ்வளோ சைஸாக இருக்குது. ஆண் நண்டும் இருக்குது, பெண் நண்டும் இருக்குது. இன்றைக்கி நம்ம கம்மியாக தான் எடுத்துருக்குறோம். இன்றைக்கி வேணுங்கிறவங்க வாங்கிக்கோங்க. நாளைக்கும் நம்மளுக்கு நண்டு வருங்க. கொஞ்சம் நண்டு வந்து ஒரு மீடியம் சைஸாக இருக்குது. மித்த எல்லாமே முரட்டு நண்டு தாங்க. அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அடுத்தது சங்கராங்க. சங்கராலாம் பாருங்கள், எல்லாமே மீடியம் சைஸு சங்கரா, அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இதை நீங்கள் முழுசாக பொரிக்கலாம், குழம்பு வைக்கலாம், என்ன வேணால் செய்யலாங்க. அந்த கண்ணில் மஞ்சக்கோடு வர சங்கரா தனி டேஸ்ட்டுங்க. அது வந்து படையப்பா அப்படின்னா நினைக்க வேணாம். சங்கராவை பொறுத்த வரைக்கும் எல்லா சங்கராவுமே ருசியாக இருக்குங்க. அதுலேயும் மஞ்சக்கோடு சங்கரா கண்ணுலேயும் மஞ்சக்கோடு வந்து வயிறுலேயும் வர்றது வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்குங்க. அடுத்தது தூண்டில் பாறைங்க. இன்றைக்கி சும்மா மொரட்டு பாறையாக வேணுமா? இருக்குங்க. இல்லை சின்ன பாறையாக வேணுமா? 1 கிலோ சைஸில் எல்லா சைஸ்லேயுமே இருக்குது பாறை. நீங்கள் எந்த சைஸ் வேணால் வாங்கிக்கலாம். அடுத்தது தூண்டில் வெலை மீனுங்க. இது எல்லாமே அரை கிலோ, அரை கிலோ கொஞ்சம் மேலேங்க. எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்களேன். எப்பொழுதுமே வலை மீனை விட தூண்டில் மீன் அவ்வளோ ருசியாக இருக்குங்க. அடுத்தது ஒரே ஒரு தூண்டில் கலிங்க முரலுங்க. இன்றைக்கி தூண்டி கலிங்க முரல் தான் நம்ம கடைக்கு வந்திருக்கு. சும்மா எப்படி இருக்கான் பாருங்கங்க. பச்சை முரல் அவ்வளோ ருசியாக இருக்கும். நல்ல பீஸு காணும். குழம்பு வச்சாலும் சரி, வறுத்து சாப்பிட்டாலும் சரிங்க. அடுத்தது வெள்ளைக்கிழங்காங்க. வெள்ளைக்கிழங்காய் இன்றைக்கி நம்மளுக்கு கம்மியாக தான் வந்திருக்கு. இவ்வளோ தான் வெள்ளைக்கிழங்காவே வந்திருக்கு. இன்றைக்கி வேணுங்கிறவங்க மட்டும் வாங்கிக்கோங்க. நாளைக்கு நம்மளுக்கு நிறைய வெள்ளைக்கிழங்கா வருங்க. நாளைக்கு வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். இது வந்து சின்ன வெள்ளை மீனுங்க. இது வந்து ஒரு 1/4 கிலோ 300 கிராம் சைஸு. இதை நீங்கள் முழுசாக குழம்பு வச்சுக்கலாம், பொரிக்கலாம். அடுத்தது மத்திங்க. சும்மா எப்படி இருக்கான் பாருங்கங்க. மத்தி மருத்துவ குணம் நிறைஞ்சது. இது குழம்பு வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ சத்துங்க. வறுத்து சாப்பிட்டோம்னா ருசியாக இருக்கும். ஆனால் நீங்கள் குழம்பு வச்சு சாப்பிட்டாதான் இதோட முழு சத்தையும் நீங்கள் அடையலாங்க. இதில் ஒமேகா 3 அதிகம், ஃபேட்டி ஆசிட் அதிகம். அடுத்தது இறாலுங்க. எசன் இறாலு மீடியம் சைஸு. இதுவும் அவ்வளோ ருசியாக இருக்குங்க.